ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு சின்ன கெடா வெட்டு விலாகு. எங்கேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பொள்ளாச்சி கிணத்துக்கடவுல இருக்க சூலக்கல் மாரியம்மன் கோயில் தான். ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கு இந்த சூலக்கல் கோயில். ஸோ இது வந்து கெடா வெட்டு. எல்லாம் ஃபேமிலியோட மார்னிங் கிளம்பி கோயிலுக்கு போயாச்சு. போய் பொங்கல் வைக்கிறதுக்கெல்லாம் இடம் பார்த்து அம்மா ஃபேமிலி எல்லாருமே ஒட்டுக்க சாமி கும்பிட்டு பொங்கல் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம வெளியே ஆடை வச்சுட்டு எல்லாம் ஃபேமிலி பிள்ளைங்களோட செல்ஃபி எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். எடுத்துகிட்டு அப்படியே எல்லாம் வெளியே வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். அப்பா அம்மா கிட்ட ஆட்டை கொடுத்துட்டு நம்ம பொங்கலெல்லாம் வச்சாச்சுன்னு சொல்லி செல்லை எடுத்துகிட்டு போய் கொடுத்து சாமி கும்பிட்றதுக்கு எல்லாம் கோயிலுக்குள்ளே கிளம்பியாச்சு. போய் தேங்காய் பழமெல்லாம் உடச்சிட்டு பொங்கலெல்லாம் வச்சு சாமி கும்பிட்டு தீர்த்தம் வாங்கிட்டு வெளியே வந்தாச்சு. ஸோ வந்துட்டு பொங்கல் கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். கொடுத்துட்டு ஆட்டுக்கு கை காலெல்லாம் கழுவி விட்டு குளிக்க வைக்க ஆரம்பிப்பாங்க. அதுக்குள்ளே நம்ம ஃபேமிலி பொண்ணுங்க எல்லாருமே எல்லாம் குரூப் குரூப்பாக நின்று ஃபோட்டோ எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அவங்க ஒரு சைடு ஃபோட்டோ எடுத்துகிட்ருக்கு. இங்கே வந்து நம்ம ஆட்டுக்கு கை காலெல்லாம் கழுவி விட்டு அது தண்ணியெல்லாம் தெளித்து குளிக்க வைக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ ஃபேமிலியோடு போனோம்னா இதில் இவ்வளோ ஒரு என்ஜாய்மெண்ட் ஜாலியாக இருக்கும். ஃபஸ்ட்டெல்லாம் ரொம்ப நம்ம நைன்டிஸ்ல ரொம்ப ஜாலியாக இருக்கும், எல்லாம் குட்டி குட்டியாக கிளம்புவோம். இப்போ அதெல்லாம் கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. எல்லாம் போய் ஆடு குளிக்க கொடுக்கறக்காக வெயிட்டிங்கு. கொடுப்போனா கிட்டத்தட்ட ஹாஃப் அன் ஹவர் வெயிட் பண்ண வச்சிருச்சு. ஸோ எல்லாம் தண்ணியெல்லாம் ஊற்றி விட்டு அவங்க சம்பிரதாயப்படி நிறைய கேட்டாங்க. ஸோ ரொம்ப நேரம் கழித்து தான் கொடுத்தது, உடனே கொடுக்கவே கிடையாது. எல்லாம் தண்ணியெல்லாம் தெளிச்சு விட்டுட்டு ரொம்ப நேரம் சாமி விழுந்து விழுந்து எல்லாம் கும்பிட்றாங்க. ஒரு வழி எப்படியோ கொடுத்துருச்சு. கொடுத்த உடனே அவ்வளோதான், முடிஞ்சது. எல்லாம் வெட்டி ஆக வேண்டிய அடுத்த காரியமெல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஆனால் ரொம்ப நேரம் ஹாஃப் அன் ஹவருக்கு மேலேயே எல்லாத்தையும் வெயிட் பண்ண வச்சிருச்சு. குழந்தைங்களுக்கெல்லாம் பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ கொடுத்து ஃபைனலாக காட்டுக்கு நடுவில் இடம் எல்லாம் பார்த்து வச்சுருந்தோம். எல்லாம் ஆல்மோஸ்ட் ரீச் ஆகி லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. குழந்தைகளுக்கெல்லாம் பிரேக்ஃபாஸ்ட்டு உப்புமா.
குண்டலேட்டுமா.
எல்லாம் கெடா வெட்டு தான் சாப்பிடுவோம்னு வெயிட்டிங். ஆனால் அந்த நடு காட்டுக்குள்ளே ரூம்பு, இந்த ப்ரிப்பரிங்கு எல்லாம் வெளியே உட்காந்து ஃபேமிலி ஃபேமிலியாக பேசிக்கிட்டு விளையாடிட்டு நல்லா ஜாலியாக இருந்தது. அதுக்கப்புறம் சமைக்கிறதுக்கு அந்த அண்ணா வந்துட்டாங்க. எல்லாம் சமையலெல்லாம் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. பட் லாஸ்ட் ஃபினிஷிங் மட்டும் என்னால் வீடியோ எடுக்க முடியல, ஏன்னா எல்லோரும் ஹவுஸ்ஃபுல் ஆகிட்டாங்க நம்ம ஃபேமிலியிலெல்லாம். அதனால் இதோடு நம்ம விளாக் முடிஞ்சது. Thank you.